பூமி எங்கள் பாட்டிக்கு சொந்தம், கொள்கை எங்களுக்கே சொந்தம். மக்களே, என் தோழர்களே, என் தமிழச்சிகளே, இந்த பூமி, இந்தச் சோலை, இந்த நிலம், இந்தக் கரும்புத் தோட்டம், இந்தக் கடைவீதிகள் யாருடையது தெரியுமா? உங்கள் பாட்டியிந்து, உங்கள் தாத்தாவிந்து. அந்த தூக்கணாங்குரல் ஒலிக்கும் வயல்களில் உழைத்தது நம்மப்பா, அந்த காய்ந்த கால்களில் மழையை எதிர்பார்த்தது நம்மம்மா. ஆனால் இன்று அந்த நிலத்தை சீட்டு வாங்கும் வர்க்கம் கைப்பற்றிவிட்டது. டோட் அந்த வாடை கொண்ட வீடு, வாரிசுக்கே உரிய பூமி, சட்டப்படி வேறு ஒருவரின் சொத்தாகிவிட்டது. ஏன்? ஏனென்றால் நாம் அவர்களை நம்பி ஓட்டு போட்டோம். டோட் நம் அரசியல் விழிப்புணர்வை அவர்கள் பயன்படுத்திக் கொண்டு நம்மை கைவிட்டார்கள். டோட் ஆனால் ஒரு விஷயம் மட்டும் உண்மை, பூமி எங்கள் பாட்டிக்கு சொந்தம், கொள்கை எங்களுக்கே சொந்தம். இன்று நாம் செய்கிற ஒவ்வொரு அரசியல் முடிவும் நாளை நம்முடைய பிள்ளைகளுக்கு எழுத்து பதிந்த சட்டமாகும். டோட் அந்த முடிவுகள்தான் யார் நிலத்துக்கு உரிமை, யாருக்குச் சத்தம் பேச உரிமை, யாருக்குத் தமிழ் மொழியில் கல்வி உரிமை என்பதை நிர்ணயிக்கும்.
பாட்டிகள் நூறு ரூபாய்க்கு குடிசை விட்டதில்லை. ஆனால் இன்று ஒரு குறுஞ்செய்திக்கே நம்ம வாக்கை விட்டுவிடுகிறோம். இது வெறும் வாக்கு அல்ல, இது பாட்டியிடம் இருந்து நம்ம வரைக்கும் வந்த வாழ்வியல் மரபு. விலை இல்லாத வாக்கு, வலிமையான மாற்றம், உண்மையான கொள்கை, மரபை பாதுகாக்கும் ஆயுதம். நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் பாட்டி உழைத்த நிலத்தை ஒரு வேடிக்கை கட்சிக்கே கொடுப்பீர்களா? உங்கள் தாத்தா சிரமப்பட்ட சாமி கோயிலில் புனிதம் இல்லாதவர் கட்டடங்கள் போடட்டுமா? உங்கள் வீட்டுக் கதவை பணக்காரன் சட்டத்துடன் அடைக்கட்டுமா? இல்லை என்றால் இந்த முறை கொள்கைக்கு ஓட்டு, உண்மைக்கு ஓட்டு, உரிமைக்கு ஓட்டு. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், பூமி எங்கள் பாட்டிக்கு சொந்தம், கொள்கை எங்களுக்கே சொந்தம்.
ഉറപ്പ് ഇരുളിൽ.